கரூரில் தேசிய நெடுஞ்சாலை அருகே அமைந்துள்ள விவசாய நிலத்தில் பங்கு இருப்பதாக கூறி கம்பிவேலி அமைத்து ஆக்கிரமிப்பில் ஈடுபட்ட கும்பலுக்கும் நில உரிமைதாரர்களுக்கும் காவலர் முன்னிலையில் ஏற்பட்ட வாக்குவாதத்தால் பரபரப்பு கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட கோடங்கிப்பட்டி பகுதியில் கரூர் திருச்சி தேசிய நெடுஞ்சாலைக்கு அருகில் ஏழரை ஏக்கர் விவசாய நிலம் உள்ளது இந்த நிலத்தை சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு விபிஷ்ணன் சுந்தரம் ஸ்வாதிகா சச்சிதா ஆகிய நான்கு பேர் கிரயம் பெற்றுள்ளனர் விபீஷ்ணன் மற்றும் சுந்தரம் இறந்த நிலையில் சுந்தரத்தின் மகள்கள் நான்கு பேர் விவசாய நிலத்தில் பயிரிட்டு வருகின்றனர் இந்த நிலையில் விவசாய நிலத்தில் சுமார் இரண்டை முக்கால் ஏக்கர் பங்கு இருப்பதாக கூறி சுரேஷ் என்பவர் போலி ஆவணங்களை வைத்து நிலத்தின் மீது உரிமை கொண்டாடுவதாக குற்றச்சாட்டு தெரிவிக்கின்றனர் மேலும் நேற்று நள்ளிரவு ஒரு மணியளவில் பயிர்களுக்கு தண்ணீர் பார்த்து சென்றுள்ளனர் அப்போது ரகு குமார் உள்ளிட்ட அடையாளம் தெரியாத பத்து பேர் விவசாய நிலத்தை சுற்றி கம்பி வேலி அமைத்துக் கொண்டிருந்தனர் அதை தட்டி கேட்டு கம்பிவேலி அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்த போது பிரச்சினையில் ஈடுபட்டனர் எதிர்ப்பு தெரிவித்ததன் காரணமாக அந்த கும்பல் தற்காலிகமாக அங்கிருந்து சென்றனர் இந்த சம்பவம் குறித்து தாந்தோணிமலை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர் அதனைத் தொடர்ந்து இன்று காலை நிலத்தின் உரிமைதாரர்கள் கம்பிவேலிகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்தபோது தாந்தோணிமலை காவல் நிலைய போலீசார் அப்பகுதிக்கு வந்து விசாரணை நடத்தி வருகின்றனர் அப்போது எதிர்த்தரப்பினர் அப்பகுதிக்கு வந்து பிரச்சனை ஏற்படுத்திய போது போலீசார் முன்னிலையில் இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது தொடர்ந்து போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இரு தரப்பினரையும் சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தனர் அடியாட்களை வைத்து நிலத்தை அபகரிக்கும் முயற்சியில் ஈடுபட்ட நபர்கள் மீது எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளிக்க உள்ளதாகவும் தெரிவித்தனர் விவசாய நல பிரச்சனை தொடர்பாக இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக தேசிய நெடுஞ்சாலையில் பொதுமக்கள் கூட்டம் கூடியதால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது விவசாயம் அப்பா பேர்லேயும் பெரிய கிருஷ்ணன் சுந்தரம் அவங்க ரெண்டு பேரு பேர்லேயும் பட்டா பத்திரம் எல்லாமே இருக்கு நாங்கள் அவங்க வாழ்க்கையில் இருந்தால் விவசாயம் பண்ணிட்டு இருக்கோங்க வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோங்க கரும்பு போட்டுக்கோம் சோளம் போட்டிருக்கோம் இப்போ வந்து அந்த இடத்துக்கு இடத்துல இது பாருன்னு சொன்னால் தள்ளி விட்டு பாருங்கள் கிடக்குது வந்து கையை முடிச்சு நாங்கள் ஒரு டெய்லி வந்து கூட்டு வந்து இறக்குறாங்க டெய்லி பேர் கூட்டம் எங்கள் எங்களுக்கோ எங்கள் குடும்பத்துக்கோ யாராக இருந்தாலும் இன்னைக்கு வந்தவங்க அடியாள் பேர் இல்லை அவங்க பேர் ரகு சக்தி காமராஜ் மருமக ரகு அவங்க இன்னொருத்தவங்க சக்தி இன்னும் வந்து அடியாளங்க நிறைய எங்களுக்கும் எங்க குடும்பத்துல யாருக்கும் எது நடந்தாலும் அவங்கதான் காரணங்க நீங்க உள்ள வரக்கூடாதுன்னு எங்களை மிரட்டுறாங்க அடிக்கிறாங்க நாங்க என்ன பண்ணணும்னு தெரியல இந்த அராஜகத்துக்கு நாங்க என்ன சொல்றதுன்னு தெரியல நாங்க பெருசி ஆஃபீஸ்ல சிஎம் சிஎம் வரையில நாங்க போறோம் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் போலீஸ் கூப்பிட்ட யாருமே வரல நாங்க நீங்க யாருக்கு சொன்னாலும் நாங்க வந்து வர மாட்டாங்க நாங்க எல்லாத்தையும் கைக்குள்ள போட்டுக்கிறோங்க என்னங்க பண்றது கட்சிக்கு ஓட்டு போடுறது எதுக்கு

எங்க எங்க சம்பந்தமா சின்ன பெரிய வரையில யாரு எதிர்ப்பா என்ன நடந்தாலும் இவங்க இவங்கதான் பொறுப்பு இந்த அதுதான் பொறுப்பு அதுக்கு தான் அதுக்குதான் பெரிய